வணக்கம் நண்பர்களே. கொல்லாமை அதிகாரத்தை நாம பார்த்துட்டு வாரோம். அதுல இப்ப நாம வந்து ஐந்தாவது குறளுக்கு வந்தோம். முன்னூற்றி இருபத்தி ஐந்தாவது குறள். இந்த குறள் வந்து என்னன்னா, நிலை அஞ்சி நீத்தாருள் எல்லாம் கொலை அஞ்சி கொல்லாமை சூழ்வான் தலை. இது இது எப்படின்னா, இது வந்து இந்த நிலை அஞ்சி அப்படின்னா என்னன்னா, பாவமான உலகம். இந்த உலகம் வந்து பாவங்கள் நிறைந்த, இந்த பாவங்கள் நிறைந்த உலகத்துல இருந்து உங்க பாவங்களை எல்லாம் நீங்க வந்து விட்டு விடுங்கள் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ பெரியவங்க எல்லாம் நமக்கு வந்து போதனை பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து அதை ரொம்ப வலியுறுத்தி சொல்றாங்க. பல்வேறு ஒழுக்கங்களை பற்றி எல்லாம் சொல்லி, இப்படி இதெல்லாம் வந்து நீங்க பின்பற்றுங்க, நீங்க வந்து இப்படிப்பட்ட பாவங்கள் நிறைந்த உலகமா தான் இந்த உலகம் இருக்குது, எல்லா பாவங்களும் கொட்டி கிடக்கு, இதுல எந்த பாவத்தையும் நீங்க செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பாவங்களையும் பற்றி சொல்லி நமக்கு வந்து அதுகள்ல இருந்தெல்லாம் விலக சொல்றாங்க. அது அதுல அதை வந்து கேட்டு அப்படி விலகுறவங்க எல்லாம் உண்டு. நீத்தாருள் வந்து இந்த உலகத்துல வந்து ஒண்ணும் வேண்டாம்ப்பா, நான் வந்து இந்த எனக்குன்னு சொல்லி மனைவி மக்கள் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நான் சொத்து சேர்த்து வச்சு அவங்களுக்கு பாடு பார்த்து இப்படி ம மற்ற மக்களை வந்து யாரையும் நேசிக்காம இவங்களுக்காகவே வாழ்ந்து இப்படிலாம் வந்து வாழ்ற இந்த வாழ்க்கை வந்து எனக்கு வேண்டாம்ப்பா.
அப்படின்னு சொல்லி அப்படி இந்த உலகத்தை வந்து இந்த உலகத்தை விட்டு நீத்தவர்கள், நீத்தவர்கள்னா உயிர் போனவங்க வேண்டாம் எனக்கு. இப்போ நம்முடைய புத்தர் வந்து அவர் வந்து ஒரு அரச வாழ்க்கையில வந்து ஒரு அரச குமாரனா இருந்தவர் தானே. அவர் வந்து ஒன் ஃபைன் மார்னிங் வந்து அவருக்கு வந்து இந்த உலக வாழ்க்கை வந்து டிஸ்கஸ்ட் ஆகி போச்சு. ஐயோ, எங்க பார்த்தாலும் பசி, பிணி, அதுக்கப்புறம் வந்து முதுமை அடைகிறது, பரிதாபத்திற்குரிய நிலையில வாழ்க்கை வாழ்றது, எத்தனை ஒரு ப பரிதாபத்துக்குரிய வாழ்க்கை வாழ் ரோடுகள்ல வாழ்றது இப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் பார்த்த உடனேதான் புத்தருக்கு வந்து அப்ப வந்து அவருக்கு வந்து வேண்டாம், ஏன் போட்டு நான் இப்படி ஒரு ராஜகுமாரனா இருப்பானே, அதுக்கப்புறம் வயது மூப்பு, பிணி இதெல்லாம் வந்து நான் இந்த உலக வாழ்க்கையில அழிஞ்சு நான் வந்து எப்படி வந்து இருக்கிறத விட நான் எல்லாமே எனக்கு ஒன்றும் வேண்டாம், இந்த உலக வாழ்க்கையை விட்டே நான் வந்து துறக்க, நான் வந்து எப்பவும் வந்து இறைவனை பற்றி நினைத்து அதை மக்களுக்கு வந்து நான் எனக்குன்னு வாழாம எல்லாருக்காகவும் நான் வாழ்றேன். மக்கள்கிட்ட வந்து இப்படிதான் நான் சொல்றேன், நீ இப்படிலாம் வாழுங்க, நான் இந்த வாழ்க்கையை மட்டும் வாங்க, எனக்கு அடுத்தாப்புல வந்து நீ பட்டத்துக்கு வரணும், நீ வந்து மன்னராகணும், இது இதெல்லாம் அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் அப்படின்னு அவரு சொல்லி அதை வந்து அவரு திறந்தார். இதே மாதிரி வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு மக்கள் இந்த உலகத்தை விட்டு நீத்தவர்கள் நிறைய பேர் பல காரணங்கள் இருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர், அவரை பற்றி சொல்லுவாங்க. அவரை வந்து நாம வந்து பார்க்கும்போது நம்ம சின்ன பையன்ல பார்க்கல, அவரு சின்ன பையனா அவரு வளர்ந்து வரக்கூடிய அந்த காலங்கள் நமக்கு தெரியாது. அவர் நம்மளும் ஒரு அறிவு பெற்று வரும் பொழுது அவருடைய பழைய வாழ்க்கையை பற்றி சொல்லுவாங்க. என்னன்னா இவர் வந்து முதல்ல இவர் வந்து போலீஸ் வேலைக்கு கொண்டு இவருக்கு போலீஸ்ல வேலை கிடைச்சிருக்கு. இவர் போலீஸ் வேலைக்கு போனவரு அங்க வந்து அடிக்கிறது பிடிக்கிறது, அந்த கைதிகளை பிடிச்சி அடிக்கிறது, கம்பால அடிக்கிறது, இவரு அடிக்காட்டாலும் அந்த இடத்துக்குள்ள ரூம்குள்ள போட்டு இன்னொரு போலீஸ்கார் அடிக்கிறத பார்த்தோன்னே இவரு வந்து ரொம்ப ஒரு இழகுற மனுஷன், தாங்கவே தாங்காது.
அந்தால கம்பையும் கட்டையும் போட்டுட்டு ஓடியே வந்துட்டார். வீட்டுக்கு வந்துட்டார். என்னப்பா வேண்டாம், எனக்கு எந்த உத்தியோகம்னாலும் இந்த போலீஸ் உத்தியோகம் வேண்டாம், நான் இந்த போலீஸ் உத்தியோகத்துக்கு போக மாட்டேன். எல்லாவங்களையும் பிடிச்சி அடிங்க, இந்த அவன் அவனை அந்த ரூமுக்குள்ள கூட்டு போய் கை தட்டி இல்லைன்னா அந்த கம்பை வச்சு நாலு சாக்கு சாத்துங்க. அப்பா இப்படிலாம் வந்து நான் என்னால வந்து அடிச்சு கொல்ல முடியாது. அவங்க அவருக்கெல்லாம் தெரியாது இந்த மாதிரி வந்துக்கிட்டு ஒரு திருப்பூர்ல ஒரு பையனை நாலஞ்சு போலீஸ்காரங்க அடிச்சே கொன்னாங்க. எந்த விதமான இரக்கமும் அவங்க உள்ளத்துல வரவே இல்லை. இப்படியும் இருக்காங்க. இது அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு ஓடி வந்துட்டார். பிறகு ஒரு சாதாரணமா அவரை வந்து ஒரு ஒரு கோஆபரேட்டிவ் சொசைட்டில வந்து ஒரு கிளர்க்கா வந்து அவர் வேலைக்கு சேர்ந்தார். என்ன நம்ம சொல்ல இருக்கு? இப்போ இப்படி வந்து வாழ்க்கையில வந்து துறந்தவர்கள்ங்கிறவங்க வந்து நிறைய அவங்க அவங்கவுங்களுக்கு வந்து ஒவ்வொரு காரணங்கள் இருக்கும். அதே மாதிரி நீங்க இது பெண்களை பார்த்தீங்கன்னா நல்ல குடும்பத்து பிள்ளைங்களா இருப்பாங்க. ஆனா அவங்க வந்து எனக்கு வந்து திருமணம் வேண்டாம், எனக்கு இந்த திருமண பந்தத்துல இருக்கிறது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அதை விட்டு வெளியே வந்துடும். ஆக இப்படித்தான் வந்து நிலை அஞ்சி நீத்தாருள் எல்லாம் நிலை அஞ்சி, இந்த நிலை, இந்த சூழ்நிலை, இந்த உலகத்தினுடைய அமைப்பு, இந்த உலகத்துல வந்து இந்த ஆண் பெண்ணா வாழ்ந்து பிள்ளை குழந்தைகளை பத்தி அந்த வாழ்றது, நம்ம தாய் தகப்பன் இவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, நம்ம அம்மா இவ்வளவு கஷ்டப்பட்டா, கண்டு அதுக்கப்புறம் நமக்கும் இதுவா வேண்டாம், இதெல்லாம் வேண்டாம், நம்ம பாட்டுக்கு ஒரு மனஸ்திரியில போய் சேர்ந்துருவோம். சேர்ந்து எப்பவும் இறைவனை நம்ம வந்து தொழுதுகிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் மக்களை வந்து சந்திச்சு மக்களுக்கு ஒரு கல்வி புகட்டுவோம், ஒரு நர்ஸாகி ஒரு நர்சிங் தொழிலை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இந்த உலகத்தை நீச்சு விடுறாங்க.
அதான் அந்த நிலை அஞ்சி ஒவ்வொன்றையும் பார்த்து சகிக்க முடியாம இந்த பாவம் நிறைந்த இந்த உலகத்துல அவங்களுக்கு வந்து எதுவுமே பிடிக்காம நம்மெல்லாம் எப்படியோ பார்த்து வளர்ந்து இவ்வளவு தூரத்துக்கு வந்து ஆஹ் இதாகி ஆஹ் அப்படியே வாழ்ந்துகிட்டு இருப்போம். ஆனா எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்கல்ல. அப்படி இருக்காதவங்க தான் இந்த நீத்தார் அப்படிங்கிறது. நீத்தார் பெருமைன்னு வந்து ஒரு அதிகாரமே இருக்கு. இருந்த அதைத்தான் அவர் சொல்றார், நிலை அஞ்சி நீத்தாருள் எல்லாம் கொலை அஞ்சி கொல்லாமை சூழ்வான் தலை. அப்போ இதே மாதிரி நாம வந்து கொலை செய்ய வேண்டிய ஒரு நிலை வரும், ஒரு மக்களையோ மிருகங்களையோ மற்றும் எந்த ஒரு இதுகளையோ இந்த ஹிட்லருடைய டார்ச்சர் கேம்ப்ல எல்லாம் அது உள்ள வந்து இருக்கிறவங்க அவங்க வந்து மக்களை வந்து கொல்லுவாங்க. அவங்க வந்து அவங்க வந்து அதை ரசிச்சு செய்வாங்க. அப்படி எல்லாம் இல்லாம இந்த கொலை செய்யக்கூடிய இதே வேண்டாம், எந்த இடத்துலையும் எந்த மக்களையும் கொல்லக்கூடிய சந்தர்ப்பம் உள்ள இந்த சூழ்நிலை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி இந்த வேற எந்த காரணத்துக்காகவும் இல்லாம இந்த கொலை, மக்களை கொலை செய்வது, மிருகங்களை கொலை செய்வது, அத இந்த கொல்லாமையே வந்து நாம கடைப்பிடிக்கணும் வாழ்க்கையில. நம்மளால வந்து எந்த ஒரு சிறு பிராணிகளோ மக்களோ மனிதர்களோ கொல்லப்படக்கூடாது. அதை ஒவ்வொருவரும் அதை வந்து அந்த உலக வாழ்க்கையை துறக்கிறதுக்கு ஒரு காரணம். அதுல திருவள்ளுவர் சொல்றார், இந்த காரணத்துக்காக ஒருத்தன் துறக்காம பாரு இந்த உலக வாழ்க்கைய, அவன் தான் தலையன், அவன் தான் தலை, அவன் தான் ஃபர்ஸ்ட். மற்ற காரணங்களுக்காக வந்து இந்த உலகத்தை துறக்கிறவங்க எல்லாம் வந்து இல்லை. ஏன்னா ஒரு பெரிய அந்த பிற உயிர்களை கொல்வது.
இது வந்து ஏற்றுக்கிடவே முடியாது. அதற்காக ஒரு மனிதன் வந்து இந்த உலகத்தை துறக்கிறான் என்றால் அவன்தான் முதல். இந்த உலகத்துல நீத்தாருள் எல்லாம் அவன்தான் தலைமகன் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்றார். உண்மை இது. அந்த கொலைங்கிறது அப்படி. சரி நண்பர்களே, அடுத்து என்ன சொல்றாங்க? உங்களை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.